ரத்த சோகையை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ். அது மட்டும் இல்லாமல் இழந்த சத்துக்களை மீட்டு தரக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸ் தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். இதில் விட்டமின் ஏ மற்றும் கால்சியம் நிறைஞ்சிருக்குது. அதனால எலும்புகளை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி கண் பார்வை திறன் குறையாம பார்வை திறனை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ரொம்பவே ஹெல்த்தியான இந்த ஜூஸை நம்ம எதை வச்சு செய்ய போகிறோம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்யறதுக்கு நான் இன்னைக்கு எடுத்திருக்க பழம் பார்த்தீங்கன்னா பம்பளி மாஸ் தான். இதெல்லாம் பார்த்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சுங்க. ஸோ எப்போ கிடைச்சாலும் மிஸ் பண்ணாமல் வாங்கிடுவேன். இது அவ்வளோ மருத்துவ குணங்கள் நிறைஞ்சதாக இருக்குது. இப்போல்லாம் இது அதிகமாக கிடைக்கிறது இல்லை. அதனால எங்கேயாவது கிடைச்சதுன்னா உடனே வாங்கிடுங்க. விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், ஆனாலும் பரவாயில்ல, வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழ வகையான எலுமிச்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி இருக்கு இல்லையா, அந்த வகையை சேர்ந்தது. பொதுவாக சிட்ரஸ் பழ வகை எல்லாமே நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை பன்மடங்கு அதிகப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி தான் இந்த பழமும். இப்போ இந்த பழத்தினுடைய சுளைகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்கும். பழமுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். அதை எடுத்துட்டு அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி பாதி பழம் மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த பழத்தில் ஏற்கனவே இனிப்பு சுவையும் லைட்டாக புளிப்பு சுவையும் இருக்கும். ஸோ இதில் கொஞ்சமாக மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வந்து இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் லைட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ அந்த கசப்பு தன்மை வந்து அதிகமாக இறங்காது. அதாவது அந்த சுளைகளில் அந்த தோலில் இருக்கக்கூடிய கசப்பு தன்மை வந்து லைட்டாக இருக்கும். ஸோ அந்த கசப்பு தன்மை வந்து இதில் இறங்காமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு லைட்டாக பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பிளெண்ட் பண்ணோன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சதை வந்து ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கலாம். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பழம்லாம் நிறைய வித்துட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் எங்கேயுமே விற்கிறத பார்க்க முடியலை. நீங்கள் இது வாங்கி சாப்பிட்ருக்கீங்களா? இது சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எப்போ கிடைச்சாலும் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிப்பேன். இப்போ இதில் அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்க்கறதுனால டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அந்த இனிப்பு சுவை, புளிப்பு சுவை எல்லாமே சேர்ந்து குடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஜூஸோட டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இதில் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு சுவை நல்லா தெரியும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த பழம் எல்லா நேரங்களையும் கிடைக்காது, சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். சம்மர் டைமில் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும் பொழுது மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. உடம்பு எவ்வளோ உஷ்ணமாக இருந்தாலும் உடல் சூட்டை தணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜூஸுங்க இது. இந்த பழத்தில் சுண்ணாம்பு சத்து இருக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தை கரைச்சி வெளியில கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ சத்து நம்ம கண்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராமல் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி நமக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டு அது மூலியமா நம்ம இழைச்சு போய் சோர்வா இருந்தோம்னா அந்த இழந்த சத்தை மீட்டு தரதுக்கு இந்த ஜூஸ் ரொம்ப சூப்பராக ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி ரத்த உற்பத்தியை வேகமாக அதிகரிக்கக்கூடிய, ரத்த சோகையை முற்றிலும் நீக்கக்கூடிய ஒரு அரிய வகை பழசாராவும் இருக்கு. இந்த ஜூஸை நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு பிறகு பழமாகவோ அல்லது ஜூஸாகவோ எடுத்துக்கும் போது ரத்த சோகை கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். ஸோ இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்ச இந்த பழத்தை நீங்கள் எங்கே பார்த்தாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வாங்கிடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.